உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். தற்போது நாங்கள் எங்கே போய்க்கொண்டிருக்கிறோம் என்றால், அண்மையிலே வெளியாகிய காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே நந்தகுமார் விருந்தகன் அவர்களை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த பெறுபேறுகள் தொடர்பாக
9A பெறுறதுக்கு எதுவும் விசேடமான நுட்ப முறைகள் அப்படின்னு இல்லை. இத்தவன் இரவிரவாக இருந்து படிக்கிறான்றதுக்காக நீங்கள் இப்போ இரவிரவாக இருந்து படிக்கிறதுல ஒரு இதுவும் இல்லை. யாரோ நல்ல ஒரு ஸ்லீப்பிங் டைம் இருந்தால் தான் உங்களோட பிரெயினும் நல்ல ஆக்டிவாக வேலை செய்யுன்றாங்க. பேப்பர் கூட செஞ்சால் உங்களுக்கு
பெற்றோர் காரணம் மட்டும் சொல்லல.
கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு பரபரப்பான செய்தியாக இருப்பது ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருத்தருக்கும் கைத்தொலைபேசி, வயதுக்கு மீறிய அண்ணாக்கள் வெளி ஆசிரியர்களுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் சுய கற்றலுக்கு இங்கே இடமில்லாமல் போகிறது. மேலே இதனை கவனிக்க வேண்டியது பெற்றோர் தான். எங்களுடைய மாணவர்கள் இன்னும் உயர்ந்த பெறுபேறுகளை பெறுவார்கள். அவன் ஒரு பொறியியலாளராக எங்களுடைய மாவட்டத்திற்குள் வர வேண்டும்.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்றும் நாங்கள் ஒரு முக்கியமான காணொளியோடு தான் நாங்கள் உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அண்மையில் வெளியாகிய காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே பூநகரி பிரதேசத்தில் 4 மாணவர்கள் 9 பாடங்களிலும் ஏத்திர பெறுபேறுகளை பெற்று சாதனை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த சாதனை வீரர்களின் சாதனை போடுவதால் நீங்கள் தற்போது இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொளியோடு இணைந்திருங்கள். தற்போது நாங்கள் எங்கே போய்க்கொண்டிருக்கிறோம் என்றால், பூநகரியினுடைய தென்புலத்தை அமைந்திருக்கின்ற கிளி ஜெயபுரம் மகா வித்தியாலயத்துக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், அண்மையிலே வெளியாகிய காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே கிளி ஜெயபுரம் மகா வித்தியாலயம் பூநகரியிலே வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறது. ஆகவே அந்த சாதனை வீரரான நந்தகுமார் விருந்தகன் அவர்களை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அவர் 9 பாடங்களிலும் ஏத்திர பெறுபேறுகளை அந்த பாடசாலையில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு பின்னர் நிகழ்த்தியிருக்கிறார். ஆகவே நாங்கள் அந்த பாடசாலைக்கு சென்று விருந்தகன் அவர்களையும் அந்த பாடசாலையினுடைய அதிபர் பெரும் மதிப்புக்குரிய திருமதி ஜெயலட்சுமி சந்திரசீலன் அவர்களையும் சந்தித்து இந்த பெறுபேறுகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
என்ற பெயர் நந்தகுமார் வேந்தன். இப்போ இறுதியாக நடைபெற்ற காப்போத்த சாதாரண பரீட்சையில் 9A சித்தினை பெற்றுள்ளேன். எனக்கு இது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. இதுக்கு எனக்கு உதவி செய்த எமது புதிய அதிபர் குமுதா மிஸ் அவர்களுக்கும் மற்றும் எமது பழைய அதிபர் சிவானந்தினி மிஸ் அவர்களுக்கும் எனது பெற்றோர்கள் மற்றும் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் எனது தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர்களுக்கும் மற்றும் எனது சகோதரர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் மற்றும் சிறுவயது 6ஆம் ஆண்டு தொடக்கமே எனக்கு உதவி செய்து கொண்டு கல்வியில் உதவி செய்து கொண்டு இருக்கிற விதுசன் அண்ணா, கிருசன் அண்ணா அவர்களுக்கும் நான் இதில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட எங்களோட ஸ்கூலில் இப்போ 2010ஆம் ஆண்டு அப்பேக்க முதன் முதல்ல 9A வந்தது. அதுக்கு பிறகு 2025இல் எனக்கு 9A வந்ததுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. 9A பெறுறதுக்கு எதுவும் விசேடமான நுட்ப முறைகள் அப்படின்னு இல்லை. இரவிரவாக கண் முழிச்சு இருந்து படிக்கணும்ன்றும் அவசியம் இல்லை. இருக்கிற காலத்தை செலவழிக்காமல் அதை திட்டமிட்டு நீங்கள் படிக்கிறது. ஏண்டா அடுத்தவன் இரவிரவாக இருந்து படிக்கிறான்றதுக்காக நீங்கள் இப்போ இரவிரவாக இருந்து படிக்கிறதுல ஒரு இதுவும் இல்லை. எங்களோட அம்மா அப்பாவும் அதுதான் சொல்லுவா. அம்மா சொல்லுவா, தம்பி இரவிரவாக இருந்து படிக்கிறதை விட உன்னோட சும்மா இருக்கிற டைமை நீ கொஞ்சம் வேஸ்ட் ஆக்காமல் அதில் இருந்து படி, அதோட நல்ல ஒரு ஸ்லீப்பிங் டைம் இருந்தால் தான் உன்னோட பிரெயினும் நல்ல ஆக்டிவாக வேலை செய்யுண்டுவாங்க. அதால் இப்போ இனி வர ஆக்களும் ஆக ஸ்ட்ரெஸ் எடுத்து படிக்காமல் முடிஞ்ச அளவு ஒரு திட்டமிட்டு பேப்பர் கூட செஞ்சால் உங்களுக்கு உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டும் நல்ல இதாக போகும். அதோட இப்போ ஃபைனல் எக்ஸாமில் உங்களுக்கு ஒரு ஒரு இது என்ன ஸ்ட்ரெஸ் இருக்காது. அப்போ சும்மா நார்மல் எக்ஸாம் மாதிரியே நீங்களும் எழுதலாம். ஆகவே இருக்கிற காலத்தை கொஞ்சம் பிளான் பண்ணி கணக்காக பேப்பர் செஞ்சு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதோட இப்போ எங்களுடைய ஸ்கூலில் கடைசியாலாம் குமுதா மிஸ் எங்களுக்கு எவ்வளோ செமினார் எல்லாம் போட்டு அதெல்லாம் நல்லா பிரியோசனமாக இருந்தது. அதோட கணக்காக எக்ஸாமும் வச்சது. அப்போ அதெல்லாம் எங்களுக்கு எக்ஸாம்லாம் வச்சோடனே டீச்சராக்கெல்லாம் திருத்தி திருத்தி இப்படி இதில் நீங்கள் வீக்காக இருக்கிறீங்க, இதில் கொஞ்சம் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டணும் அப்படிலாம் சொன்னதுக்கு எங்களோட ஸ்கூல் நிர்வாகத்துக்கு நான் உண்மையாகவே thanks சொல்லிக்கொள்ளணும். நான் இப்போ ஏஎல்ல கொம்பைன் மேத்ஸ் படிக்கிறேன்.
பௌதீக விஞ்ஞானம்.
பௌதிக விஞ்ஞானம் படிக்கிறேன் என்ற ஏஎல் படிப்பை நான் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் தொடர போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா இப்படி டீச்சர்ஸ் அதிபர் ஆக்கள் எல்லாமே இந்த இடத்துக்கு ஒத்துழைச்சு எங்களோட மகனை இப்படி முன்னேற்றத்தை கொண்டு வந்தது பெருமைப்படுகின்றேன். மற்ற மகனும் இவ்வளோ ஊக்கமாக படித்து கடித்து இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு பெருமைப்படுகின்றேன். கல்விக்கு பெற்றோர் காரணம் மட்டும் சொல்லலாம். எங்கட பிள்ளைகளை பொறுத்தவரையில் நாங்கள் சொல்கிற கொள்கிற எல்லாம் கேட்பினோம் பெப்பினோம் படிப்பினோம் இதெல்லாம் ஓகே. மற்ற பெற்றோர் மாதிரி என்ன மாதிரி தெரியும். எங்கட பிள்ளைகளை பொறுத்தவரையில் பிரச்சனை இல்லை.
உண்மையில் நாங்கள் இப்போ 9A சித்தி எடுத்த மாணவனை இந்த இடத்துல பாராட்டுகின்ற அதே நேரத்தில் தொடர்ச்சியாக மாணவர்கள் அடைவு மட்டம் வீழ்ச்சி என்பது எமது கிளிநொச்சி மாவட்டத்திலேயே ஒரே பரபரப்பான செய்தியாக இருப்பது அடைவு மட்டம் வீழ்ச்சி என்பது. அந்த அடைவு மட்டம் வீழ்ச்சிக்குரிய காரணங்களை நாங்கள் பார்த்தால் இப்பொழுது வீட்டில் நிகழ்வுகளுக்கு புதிய உடுப்பு வாங்குகிறார்களோ இல்லையோ, ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருத்தருக்கும் கை தொலைபேசி, ஸ்மார்ட் போன் பாவனை என்பது அதிகமாக இருக்குது. அப்போ பாடசாலை நேரம் தவிர்ந்த நேரத்தில் வீட்டிற்கு செல்கின்ற பிள்ளைகள் போன உடனே அந்த போனை தங்களோட கையில் எடுத்து போன்லேயே தங்களுக்கு பொருத்தமில்லாத கேம்ஸுகள் விளையாடுறது. இந்த கேம்ஸுகளால் கூடுதலான மாணவர்கள் தங்களுடைய பின்னடைவை சந்திக்கிறார்கள். அதே போல் தங்களுடைய வயதுக்கு மீறிய மாணவர்களோடு தொடர்பு கொள்கிறார்கள். வயதுக்கு மீறிய மாணவர்கள் என்று சொல்வதை விட வயதுக்கு மீறிய அண்ணாக்கள், வெளியிலே இருக்கிற அந்த அண்ணாமாரோட தொடர்பு கொண்டு அவர்கள் மூலம் சில தீய பழக்க வழக்கங்களை எங்களோட பிள்ளைகள் பின்பற்றுகிறார்கள். அதனால் அவர்களுடைய கல்வியில் வீழ்ச்சி காணப்படுகிறது. அடுத்து ஆசிரியர்களுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கட்டப்பட்டிருப்பதனால் தாங்கள் நினைத்ததை செய்யலாம் என்ற ஒரு போக்கு மாணவர்களிடமே காணப்படுகிறது. அதே போல் இப்போ ஆசிரியர்கள் சொல்லுகின்ற அந்த விடயங்களை கிரகித்து வீட்டில் வீட்டு பாடம் செய்வதில்லை, தாங்கள் சுயமாக கற்பதில்லை. அடுத்து மேலதிக வகுப்புகள், அதிகரித்த வகுப்புகள், பாடசாலை நேரம் முடிந்தவுடனே 2 மணி 4 மணி வகுப்பு, அப்புறம் 4:15 6 மணி வகுப்பு, அப்புறம் 6:30 8:30, இப்படி தொடர்ச்சியான வகுப்புகள். பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகள் நல்ல பெறுபேறு பெற வேணும் என்ற நோக்கமாக கொண்டு பல மேலதிக வகுப்புகளை எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுத்ததன் காரணமாக மாணவர்கள் சுய கற்றலுக்கு இங்கே இடமில்லாமல் போகிறது. அந்த இவ்வாறான சில காரணங்கள் இதை நாங்கள் கூற வேணுமாக இருந்தால் உண்மையில் இதனை கவனிக்க வேண்டியது பெற்றோர் தான். தங்களுடைய மாணவர்கள் எவ்வாறு பாடசாலைக்கு வருகிறார்கள் என்பதை கூட எங்களுடைய பெற்றோர்கள் பார்ப்பதில்லை. அவர்கள் தலைவட்டாக இருந்தால் என்ன, அவர்கள் உடுத்துகின்ற அவர்களுடைய ஆடையாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் பெற்றோர் தங்களுடைய வீடுகளில் இருந்து பிள்ளைகள் பாடசாலைக்கு வரும்போது ஒருமுறை தங்களுடைய பிள்ளைகளை பார்த்துவிட்டு அனுப்பினால் அதுவும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இது போன்ற சின்ன சின்ன விடயங்களில் ஆழமாக ஒவ்வொரு பெற்றோரும் கவனம் செலுத்துவார்களாக இருந்தால் எங்களுடைய மாணவர்கள் இன்னும் உயர்ந்த பெறுபேறுகளை பெறுவார்கள். நாங்களும் எங்களால் இயன்ற ஒத்துழைப்பை நல்குகிறோம். பாடசாலை மூலம் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய நிர்வாக கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற வேணும் என்கின்ற நோக்கத்திலே தான் செயற்படுகிறார்கள். சிறந்த பெறுபேறு ஒரு புறம் இருக்க, நல்ல மனப்பாங்குடைய இந்த சமூகத்திற்கு பொருத்தமான பிரஜைகளை சமூகத்திற்கு விட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சகல கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளும் ஈடுபடுகின்றோம். ஆனால் தற்காலத்தினுடைய போக்குகள் எங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய கற்றல் செயற்பாடிலிருந்து விலக செய்கிறது. அவ்வாறு பிள்ளைகள் விலகிச் செல்வதனாலேயே எங்களுடைய பெறுபேறுகள் வீழ்ச்சியடைய அது காரணமாக இருக்கிறது. வீழ்ச்சி அடைந்தாலும் அதிலும் சிறப்பாக எங்களுடைய பாடசாலையில் இந்த எங்களுடைய மாணவன் 9A சித்திகளை பெற்று பௌதிக விஞ்ஞானத்துறையில் அங்கும் அவன் சிறந்த ஒரு மாணவனாக கற்று அவன் ஒரு பொறியியலாளராக எங்களுடைய மாவட்டத்திற்குள் வர வேண்டும். அதேபோல் எங்களுடைய கிராமத்தில் ஒரு சிறந்த பொறியியலாளரை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்ற வகையில் அந்த மாணவனுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன்.
பூநகரி சமூக அபிவிருத்தி சங்கம் கனடாவுக்கு எனக்கு இந்த பணத்தொகையை வழங்கினதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.